குருவாழ்க குருவே துணை. பதினை பார்த்து கொண்டிருக்கும் மீனவா மீனராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கண்ணமங்கலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்போது காண இருப்பது மாத பலன் வரிசையில் ஆகஸ்ட் மாத பலன் எவ்வாறு இருக்கப் போகிறது பாருங்கள், விரிவாக பார்ப்போம். முதலில் நீங்கள் வெளிநாடு செல்ல ஒரு ஆர்வமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு வெளிநாடு செல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை கவனித்து கொண்டே வாருங்கள். அதை விட செய்யும் போது உங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். சொல்வதை உன்னிப்பாக கவனியுங்கள். சர்ப்ரைஸ் செய்யும் நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் மீனராசி அன்பர்களை, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு நான்கில் இருக்கிறார், சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கிறார். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும், மனக்கவலைகள் நீங்கும், சொத்து பத்து வாங்கி போடலாம். இடம் வாங்கணும்னு நினச்சா இடம் வாங்கலாம், வீடு வாங்கணும்னு நினச்சா வீடு வாங்கலாம், ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சா வண்டி வாங்கலாம், எக்ஸ்சேஞ்சில் கொடுத்துட்டு வாங்கலாம். ஆக முதல்ல வண்டி வாங்கின யோகங்கள் உங்களுக்கு சிறப்பாக முன்னேற்றமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் வண்டி வாங்குவது ரொம்ப சிறப்பு. ஆக முதல்ல பொருள் வாங்குகிற யோகம் நன்றாக இருக்கிறது. குடும்ப பெண்களுக்கும் ஒரு நகை வாங்குகிற யோகம், ஒரு வெள்ளி கொலுசோ தங்க கொலுசோ ஒரு பாத்திரமோ ஒரு டிவியோ ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ சோஃபாஸ் ஏதோ ஒரு பொருள் வீட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டு வர போகிறீங்க. குடும்ப பெண்களுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கிறது. நீங்கள் மனைவி பேரில் கூட வாங்கலாம், இடம் வாங்குறது வீடு வாங்குறது. ஸோ இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் வீட்டுக்கு கட்டுறதுக்கு ஒரு பூஜை போடலாம், எது வேணாலும் நீங்கள் தொடங்கலாங்க ஐயா. உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இடம் வாங்குறது கொள்றதுக்கெல்லாம் முக்கியமாக வண்டியில் ஒரு ஆதாயம் காட்டுகிறது. நீங்கள் வண்டி வாங்கும் யோகம் உங்களுக்கு இருக்கிறது. சொத்தால் சொத்து பார்த்தாலும் ஒரு ஆதாயம், ஒரு லாபம், பூர்வீக சொத்து லாபம். இல்லை நீங்கள் வாங்கி வச்சுருக்க எப்போ வாங்கி போட்டு நீங்கள் பல கோடி ரூபாய் மதிப்பு உயர்ந்துட்டு இருக்கும். அதுமாதிரி சொத்தால் உங்களுக்கு நான் லாபம் நிறைய காட்டுது. அதனால் வந்து உங்களுடைய இடத்திலும் சரி, எல்லா உங்கள் பூர்வீகமும் சரி, இருக்கும் இடமும் சரி நல்லா இருக்கிறது. பூர்வீகத்தில் லாபம் காட்டுகிறது. அதனால் இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் ஒரு மேன்மையாக தான் இந்த மாதம் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய தந்தை வழியாலும் தாய் வழியாலும் ஒரு ஆதாயமும் இருக்கிறது. முக்கியமாக தாய் வழி மூலம் ஒரு ஆதாயம். அவங்க நல்லா பார்த்துக்குங்க, நல்லா கவனிச்சுக்குங்க. உங்கள் ஆதாயம் கண்டிப்பாக இருக்கிறது. உங்கள் ராசியில் பன்னெண்டுக்குரிய சனி பகவான் அமர்ந்திருப்பது ராசியில் கொஞ்சம் சுறுசுறுப்பு குறைவாக இருப்பீங்க. கொஞ்சம் எது தான் கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பீங்க. ஆர்வம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் நல்லா ஆர்வம் குறைந்தாலும் போக போக சரியாகிவிடும். எடுக்கும் முடிவு நல்ல விதமாக சீரு சிறப்புமாக நீங்கள் எடுப்பீங்க. அதனால் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு பாதத்தில் மட்டும் கொஞ்சம் பாத வலி, முட்டி வலி, பாத வலி, எரிச்சல் இருக்குது. அது போக போக உங்களுக்கு சரியாகிடும். அது பெரிய ஒரு பாதிப்பு உங்களுக்கு தராது. இப்போ ராசிக்கு ஐந்து சுதன் சுதன் அதாவது புதனும் சூரியன் இணைந்திருக்கிறார்கள். பிள்ளைகளுடைய படிப்பு பார்த்தீங்கன்னா மேம்படும், சிறப்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்பாங்க, உங்களால் கேட்காத பசங்களும் கேட்பாங்க. நண்பர்களால் ஒரு ஆதாயம், பிள்ளைகளால் ஒரு ஆதாயம். உங்கள்கிட்ட பிள்ளைங்க சம்பாதிச்சு கொடுக்கலன்றீங்களா? கண்டிப்பாக சம்பாதிச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆதாயம்லாம் உங்களுக்கு ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கிறது. பிள்ளைகளுடைய நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நல்ல செய்திகள்லாம் பிள்ளைகள் வரும். பிள்ளைகளுடைய திருமண தடையெல்லாம் விலகி உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யலாம். அதே போல் மீனராசி ஆண் பிள்ளை பெண் பிள்ளை சரி, உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை கைகூடும். காதல் செய்பவர்கள் நிச்சயமாக காதல் கைகூடும். உங்களுடைய சுய ஜாதகத்திலும் ஐந்து கூடிய தசாபுத்தி நடக்கும்னா காதல் கைகூடும். ஒரு சிலர் மட்டுமே ஃபெயிலியர் ஆகும். அவர்கள் வருத்தப்பட வேண்டாம். கனவு போல் நினைத்து அதை விட்டு விடுங்கள். வாழ்க்கையில் எவ்வளோ சந்தித்திருப்பீங்க, போராட்டங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு இன்னும் துணிச்சலாக தைரியமாக வேலை செய்யுங்க. புத்திர பாக்கியம் கேட்டுக்கொண்டவங்க கூட ஒரு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி, நல்ல நியூஸ் உங்களுக்கு வரும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். புத்திர பாக்கியம் எல்லாம் அருமையாக இருக்கிறது. உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு இந்த மாதம் இல்லை. அதே போல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கா போன முதல்ல சொன்ன மாதிரி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கவனம் தேவை. தேவையில்லாமல் எதிரி உருவாங்க, எதிரிகளால் தொல்லை, செய்வினை தொல்லை, காரிய தடைகள், மனசு உடைஞ்சி போய் மூலையில் உட்கார மாதிரி சூழ்நிலை வரும். வருத்தப்படாதீங்க. காளியம்மன் வழிபாடுங்க. எல்லாமே விலகி ஒரு சிறந்த ஒரு உத்தியோகம், மனதைரியம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த அம்மா கொடுப்பாங்க. இல்லை பழனி முருகர் வழிபாடுங்க. உங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்கும், காரியம் சக்ஸஸ் ஆகும். தைரியமாக இருக்கலாம். ஓகேவா? உங்களுடைய வருங்காலம் இப்போவே நீங்கள் அலசு ஆராய்ஞ்சு ஸ்டெப் எடுக்கும்போது ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நிறைய பொருளாதாரம் இழந்திருப்பீங்க, மானம் பட்டு அவமானப்பட்டிருக்கீங்க, பெண்களால் அவமானம், அக்கம் பக்கத்தால் அவமானம், வேலை செய்ய இடத்துல அவமானம், இப்படி ஏகப்பட்ட சிக்கல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இனிமேலாவது அதிலிருந்து விடுபட தீய பழக்க வழக்கங்களை விட்டுடுங்க, கெட்ட பழக்கங்களை விட்டுடுங்க, இல்லீகல் உறவு, தகாத உறவு, கள்ளக்காதல் உறவு இதெல்லாம் விட்டுடுங்க. மனசாட்சி விரோதம் இல்லாமல் நேர்மையாக நடங்க. உங்களுக்கு நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது, சமுதாயத்துக்கு நல்லது. மான மரியாதை உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கு வழிவகுத்து கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, எப்பவுமே சுறுசுறுப்பாகும். எப்போ கூட ஒருத்தர ரெண்டு பேரும் வச்சுன்னு இருப்பீங்க. நீங்கள் படையாக இருந்தாலும் படை சூழ நீங்கள் இருப்ப. நீங்கள் இனிமேல் வந்து நல்ல பாதையை நோக்கி செல்வது உங்களுக்கு சிறப்பு. ஏழில் செவ்வாய் இருப்பது, ஏழில் செவ்வாய் இருப்பது வாக்குவாதங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும், கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் பெரிய அளவில் ஓடும். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கலனாக்கா பெரிய சண்டையே ஆகிடும். அதனால் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போகாது. நமக்கு தேவை வண்டி ஓடணும், குடும்பம் நடக்கணும், அதான் முக்கியம். அதனால் சமாதானமாக போங்க. உங்கள் அந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது போர் பண்ணால் போர் போடலாம், தண்ணி வளம் கண்டிப்பாக கிடைக்கும். சாப்பாட்டுக்கோ உணவுக்கோ தண்ணிக்கோ பஞ்சம் இல்லை. நீங்கள் எங்கே போனாலும் சாப்பாடு தண்ணியும் பஞ்சம் இல்லாமல் செழிப்பாக ஓடிட்டு தான் இருக்கும். உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் ராகு பகவான் குரு சர்க்கிள் இருக்கிறார், பார்வையில் இருக்கிறார்.
பண விரயம் நிறையாகும். கொஞ்சம் கவனமாக. யாராவது திடீர்னு ஐயா எனக்கு அர்ஜென்ட் செலவு கொஞ்சம் காசு கொடுன்னு கேட்பாங்க. நீங்களும் ஏமாந்து கொடுத்துருவீங்க, ரெண்டாவது வராது. அது வந்து கவனமாக யார் பணம் கேட்டாலும் கொடுத்து ஏமாறாதீங்க. பணம் விரயம் நிறைய காட்டுது. இல்லை ஒரு வேலை வாய்ப்பு பணம் கட்டுறீங்களா, யாரையும் நம்பி கட்டிடாதீங்க. இல்லை வெளிநாடு போகணுன்னு ஏதாவது பணம் கட்டுறீங்களா, யாரும் நம்பி பணம் கட்டி ஏமாந்துடாதீங்க. உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும், வெளிநாடு போகலாம். அதனால் யாரையும் நம்பி பணம் கட்டி ஏமாந்துடாதீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ போராடி இருக்கிறீங்க இல்லையா? போகிற நல்லவங்க யார், கெட்டவங்க யார், முதுகில் குத்தந்து யார், புறம்போக்கு மாதிரி பின்னாடி குத்தந்து யார், தேவையில்லாத முன்னாடி ஒன்று பேசுறது பின்னாடி ஒன்று பேசுறது எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறீங்க. அதனால் பாதிப்பு அடைஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஸோ இனிமேலாவது நீங்கள் வாழ்க்கையில் சிறப்புமாக இருக்க வழிவகுத்து கொள்ளுங்கள். உங்களுடைய பொருளாதாரம் கண்டிப்பாக உயரும். பொருளாதாரம் உயரும். உங்களுக்கு அரசு வேலை முயற்சி பண்ணியிருக்க மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் ஏதாவது பரீட்சை எழுதணும், நல்லபடியாக எழுதுவீங்க. கண்டிப்பாக பாஸ் ஆகிடும் வேலைக்கு. ஏற்கனவே எழுதி ரிசல்ட் வருது, ஏதாவது காத்துனா நல்லபடியாக ரிசல்ட் வரும். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு இருக்கிறது, வேலைக்காக உண்டான வாய்ப்பு. ஆகவே நீங்கள் பழனிமலை முருகரை வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கு இந்த மாதத்தில் வேலைக்கு அருமையான வாய்ப்பு. பரீட்சை நல்லா அருமையாக எழுதுவீங்க. ஒரு உத்வேகம், ஒரு முயற்சி, ஒரு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வரும் உங்களுக்கு. ஆனால் மாணவ மாணவிகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில காதல் செய்யும் காதல் மாணவிகள், மாணவ காதல் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுக்குள் ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த மனஸ்தாபங்கள் தீர கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவோ போராடி இருப்பீங்க, ஜெயிச்சிருப்பீங்க. கலைத்துறையில் இருப்பவர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. கலைத்துறை, கேட்டரிங் கலையாக இருந்தாலும் சரி, சினிமா உலகில் இருந்தாலும் சரி, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு முன்னேற்றமாகவும் இருக்கிறது. விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு சிறந்த ஒரு மாதமாக இருக்கிறது. வெளிநாடு வெளிமாநிலம் சென்று விளையாடுவீங்க, அவார்டு பதக்கம் வாங்கிட்டு வரீங்க, ஊருக்கும் நாட்டுக்கும் சமுதாயத்துக்கும் நல்ல பேர் வாங்கி கொடுப்பீங்க. அதனால் விளையாட்டுத்துறையில் இருப்பவருக்கும் ரொம்ப சிறப்பாக முன்னேற்றமாக இருக்கிறது. இந்த மாதம் என்று பார்த்தோம்னா உங்களுக்கு எண்பது பர்சன்ட் சிறப்பாகவும் இருக்கிறதால் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறந்த மாதம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏற்றமிகு வாழும் மாதமாக இருக்கிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.